ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச சிறு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கல்ய சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். திருவாதிரை தரிசனம் என்பது என்ன? நடராசர் தரிசனம் கொடுப்பது கொடுப்பது வருடத்திற்கு இரண்டு முறைதான் என்று கூறுவார்கள். ஆனி மாதத்தில் வரும் ஆனி தரிசனம், மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை தரிசனம் என்று கூறுவார்கள். இந்த நாட்களிலே எல்லா சிவாலயங்களிலும்
இரோ ஒரு நிமிஷம் நானே.
நடராசருக்கு அபிஷேகம் செய்வதும், ரிஷப வாகனத்தில் ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் திருவீதி உலா வருவதும் நடைபெறும். நம்மை தேடி இறைவன் வந்து காட்சி கொடுக்கும் திருநாள் இந்த திருவாதிரை தரிசனம் என்பது என்று கூறுவார்கள். நம்முடைய வாழ்வில் சிவபெருமான் நடக்காத காரியத்தை நடத்தி காட்டுவதாக நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆவுடையார் கோவில், உத்தரகோசமங்கை, சிதம்பரம் ஆகிய இடங்களில் இந்த திருவிழாக்கள் சிறப்பான முறையிலே நடைபெறும். அதேபோல நாட்டில் உள்ள எல்லா சிவாலயங்களிலும் மிக சிறப்பான திருவிழாக்கள் நடைபெறும் நாட்களாக கருதப்படுகிறது. அன்றைய தினம் இந்த காட்சிகளை தரிசனம் செய்தால் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருக்கும் ஜாதகங்களும், அதே போல தான் நினைத்த காரியத்தை வெற்றி அடையாமல் நீண்ட நாட்களாக இழுபறியாகவே இருக்கும் ஜாதகர்களும் இந்த தரிசனங்களை செய்தார்களானால் அதிக விரைவிலே அவர்கள் நினைத்த காரியம் அவர்களுக்கு கைகூடும், நிறைவேறும். வணக்கம்.